அரசியலில் உங்க ஓய்வுக்கு பிறகு அரசியலில் தலையிடாம நீங்க நினைக்கிறத சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக விழிப்புணர்வு மிகுந்த லட்சக்கணக்கான இளைஞர்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு தமிழ் சமூகத்தில், அது அரசியலாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அது வேளாண்மையாக இருந்தாலும் சரி, அல்லது சமூக தளங்களில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன், எங்களுடைய இலக்கு எல்லாம் இந்த 5 ஆண்டுகள் வரக்கூடிய தேர்தலை நோக்கி அல்ல. எங்களுடைய இலக்கெல்லாம் எங்களுடைய தலைமுறையை, எம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறையை ஒரு மேம்பட்ட தலைமுறையாக உருவாக்குவதுதான் எம்முடைய இலக்கு, லட்சியம். எனவே இது மிகச்சிறிய இந்த தேர்தல் அரசியலை தாண்டி மிகப்பெரிய தமிழ் சமூகத்தினுடைய விழிப்புக்காகவும் விடியலுக்காகவும் எம்முடைய தலைமுறையினுடைய மேம்பாட்டிற்கான அந்த பணியை நிச்சயமாக நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதற்காக இன்றைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஆர்வத்தோடு எம் அருகிலே இருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம், எம்முடைய இலக்கு என்பது இந்த தேர்தல் அரசியலை தாண்டி எம்முடைய தமிழ் தலைமுறையை, வருங்கால தலைமுறையை மேம்பட்ட ஒரு தலைமுறையாக, நேர்மையான நியாயமான ஒரு தலைமுறையாக வென்றெடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த பணியை நாங்கள் நிச்சயமாக தொடர்ந்து லட்சக்கணக்கான விழிப்புணர்வு பெற்ற எம்முடைய தமிழ் இளைஞர்களை சேர்த்து கொண்டு நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
அது கிரேனைட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இரவு பகல் பாராமல் கடின உழைப்புக்கு பிறகு நீதிமன்றம் கூட பலமுறை உங்களை வலியுறுத்தி வேதமாத நீங்க அந்த இதை கொண்டு வாங்க உங்க அறிக்கைன்னு சொன்னாங்க. இப்ப அது அந்த நீதிமன்றத்துல என்ன விதமான நிலையில இருக்கு?
சார், தற்கால நிலை என்ன சார்? தற்போது என்ன நிலை இருக்கு? என்ன கண்டிஷன் இருக்கு?
தற்போதைய என்ன நிலையில இருக்கு?
ஏற்கனவே உங்களுக்கு தெளிவாக தெரியும், நாம் மதுரை மாவட்டத்திலே அந்த கிரானைட் முறைகேடுகள் பற்றி ஒரு விரிவான விசாரணையை நடத்தி அதனுடைய அறிக்கை 600 பக்கங்களுக்கு மேலாக 7000 பக்கங்களுக்கு மேலான ஆவணங்களை உள்ளடக்கிய அறிக்கையை நான் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்து உள்ளேன். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பணியை மிக நேர்மையாக செம்மையாக நான் செய்து முடித்திருக்கிறேன். இனிமேல் என்னை கேட்டால் அது நீதிமன்றத்தினுடைய கையிலே, அரசாங்கத்தினுடைய கையிலே தான் இருக்கிறது என்று சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பணியை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்து விவசாயிகள் போராடி வருகிறார்கள். இந்த நாட்டினுடைய தலைநகரான டெல்லியிலும் தமிழகத்தினுடைய பிற பகுதிகளிலும் விவசாய பெருமக்கள் போராடி வருகிறார்கள். நாம் இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள இயலாது. விவசாயிகள் இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பு.
இந்த தேசத்தினுடைய தந்தை காந்தியடிகள் சொல்லுகிறார், இந்தியா கிராமங்களிலே வாழ்கிறது என்று. எனவே இந்த தேசத்தினுடைய வாழ்க்கைக்கும் வளத்திற்கும் ஆதாரமாக இருப்பவர்கள் எம்முடைய விவசாயிகள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று சொல்லக்கூடிய இந்த உயர்ந்த சேவையை, உங்களுக்கும் எனக்கும் உணவளிக்கக்கூடிய இந்த உயர்ந்த சேவையை செய்பவர்கள் இந்த தேசத்தினுடைய உழவர்கள். எனவே இன்றைக்கு தமிழகத்திலே வறுமையினுடைய காரணமாக இன்றைக்கு விவசாயம் பொய்த்து போன ஒரு சூழலிலே வறுமையோடும் வெறுமையோடும் போராடுகின்ற விவசாயிகள் மரணித்து போகிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பது இந்த சமூகத்தினுடைய அவமானமாக நான் கருதுகிறேன். எனவே இது சாதாரண நிகழ்வு என்று நாம் புறந்தள்ளிவிட்டு செல்ல முடியாது. இந்த சமூகம், இந்த தேசம் எதிர்கொள்ளப் போகின்ற ஒரு அபாயத்தினுடைய அறிகுறியாகத்தான் இதனை நான் கருதுகிறேன். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளினுடைய போராட்டம், அவர்களுடைய நியாயமான கோரிக்கை வெல்லப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. எனவே அந்த வகையில் அவர்களுடைய போராட்டம் வெல்லட்டும் என்றுதான் நான் சொல்ல முடியும்.